நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, 2026 மகா சிவராத்திரியின் வரலாறு, நீலகண்டனின் தியாகம் முதல் ஆன்ம விழிப்பின் இரவு வரை. இந்தியாவின் ஆன்மீக மற்றும் சமய பாரம்பரியத்தில் மிக உயர்ந்த திருநாட்களில் ஒன்றாக விளங்குவது மகா சிவராத்திரியாகும். இது ஒரு பண்டிகை மட்டுமல்ல, இது ஒரு உள்ளார்ந்த மாற்றத்தின் இரவு. இது ஒரு பரம்பொருளை உணரும் ஆன்மீக பயணம். 2026ஆம் ஆண்டிலும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான சிவபக்தர்கள் விரதமிருந்து இரவு முழுவதும் விழித்து ஓம் நமசிவாய என்று ஜபித்து இந்த திருநாளை கடைபிடிக்க தயாராகின்றனர். வேதகால தொடக்கத்திலிருந்து ருத்ரனில் இருந்து சிவன் வரை மகா சிவராத்திரியின் வேர்கள் வேத காலத்தை எட்டுகின்றன. ரிக்வேதம், யஜுர்வேதம் போன்ற வேத நூல்களில் ருத்ரன் எனும் தெய்வம் குறிப்பிடப்படுகிறது. ருத்ரனானவர் இயற்கையின் அதிர்வும் அழிவின் மறுபிறப்பும் அஞ்சலூட்டும் சக்தியும் அதே நேரத்தில் காக்கும் கருணையும். பின்னர் உபநிஷங்கள் காலத்தில் அந்த ருத்ரனே சிவம், மங்களமான பரம்பொருள் என உயர்த்தி போற்றப்பட்டார். சிவலிங்க வழிபாடு இக்காலத்திலேயே உருவெடுத்து லிங்கம் உருவமற்ற பரம்பொருளின் சின்னம், ஆதிசக்தியின் அடையாளம், பிரபஞ்சத்தின் தொடக்கம் மற்றும் முடிவை கடந்த நிலை. இதுவே மகா சிவராத்திரி வழிபாட்டின் ஆன்மீக அடித்தளம். புராணங்களில் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியின் பெருமை சிவபுராணம், லிங்க புராணம், ஸ்கந்த புராணம் போன்ற நூல்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இவற்றில் முக்கியமாக 4 நிகழ்வுகள் இந்த இரவின் மகத்துவத்தை விளக்குகின்றன. சிவபார்வதி திருமணம், சக்தி ஐக்கியத்தின் இரவு. பார்வதி தேவியின் தவம், அவளின் உறுதி, அவளின் அன்பு அனைத்தையும் கண்டு சிவபெருமான் அவளை மணந்த தினம் மகா சிவராத்திரி என நம்பப்படுகிறது. இது ஒரு திருமணம் மட்டுமல்ல, சிவமும் சக்தியும் ஒன்றாகும் தருணம். ஆண் பெண் சமநிலை, உள்ளார்ந்த சக்திகளின் சங்கமம், உலக சமநிலையின் அடையாளம். அதனால்தான் தம்பதிகள் இந்த நாளில் சிவனை வழங்கினால் குடும்ப வாழ்வில் ஒற்றுமை நிலைக்கும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக லிங்கோத்பவம், அகம்பாவம் கரைந்த இரவு. ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் உயர்ந்தவர் என்ற அகம்பாவம் ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான் அளவற்ற ஒளி தூணாக தோன்றினார். அதன் தொடக்கமும் முடிவும் யாராலும் கண்டறிய முடியவில்லை. விஷ்ணு வராகமாக கீழே சென்றால் பிரம்மா அன்னமாக மேலே பறந்தார். ஆனால் முடிவில்லை. அப்போதுதான் உணர்ந்தனர், சிவம் எல்லாவற்றையும் கடந்தது. அந்த ஒளி தோற்றம் நிகழ்ந்த இரவே மகா சிவராத்திரி என கூறப்படுகிறது.
பாற்கடல் கடைதலும் நீலகண்டனின் தியாகமும். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெற பாற்கடலை கடைந்தனர். முதலில் வெளிவந்தது அழிவை உண்டாக்கும் ஆலகால விஷம். அந்த விஷம் உலகையே எரிக்க தயாரானது. அச்சமடைந்த தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானை நாடினர். அப்போது கருணையின் வடிவான சிவன் அந்த விஷத்தை தானே குடித்தார். உலகம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் அந்த விஷம் அவரது கழுத்தில் தங்கியது. அதனால் அவர் நீலகண்டன் என அழைக்கப்பட்டார். இது ஒரு தியாக கதை மட்டுமல்ல, ஒரு ஆழமான சின்னம். உலகின் நச்சுக்களை தன்னுள் தாங்கி மற்றவர்களை காப்பது அதுவே சிவம். நான்காவதாக வேடன் கதையும் பக்தியின் பெருமையும். ஒரு சாதாரண வேடன், சாஸ்திரம் தெரியாது, மந்திரம் தெரியாது. மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி இரவு அவனுக்கு தெரியாமல் மகா சிவராத்திரி. வில்வ மரத்தில் அமர்ந்து கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது அறியாமலேயே வில்வ இலைகள் விழுந்தன. அவன் விழித்திருந்தான். அவன் உண்ணவில்லை. அவன் தண்ணீர் சிந்தினான். அது விரதம், அபிஷேகம், ஜாகரம். அவன் அறியாமை பக்தியாக மாறியது. இறைவன் வெளிப்புற அறிவை மட்டும் பார்ப்பதில்லை, உள்ளத்தின் நேர்மையை பார்த்தார். மகா சிவராத்திரி ஆன்மீக அர்த்தம். மகா சிவராத்திரி ஒரு விழா அல்ல, அது ஒரு உள்ளார்ந்த பயணம். விரதம் என்பது ஆசையை கட்டுப்படுத்துவது. ஜாகரம் என்பது ஆன்மீக விழிப்பு. ஜபம் என்பது மனம் சுத்திகரம் பண்ணுவது. தியானம் என்பது சுய உணர்வு. இருள் மிகுந்த இரவு என்பது உள்ளொளி பிறக்கும் தருணம். 2026ஆம் ஆண்டின் மகத்துவம். 2026இலும் அதே பரம்பொருள், அதே அருள், அதே ஓம் நம சிவாய நாதம். 1000 ஆண்டுகளுக்கு முன் இருந்த பக்தியும் இன்றைய பக்தியும் ஒன்றே. வேத காலத்திலிருந்து இன்று வரை தொடரும் ஒரு நித்திய ஆன்மீக மரபு இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்பது வெறும் இரவு விழிப்பு அல்ல. உன் அகம்பாவம் கரையும் இரவு, உன் மன நச்சுக்கள் நீங்கும் தருணம், உன் உள்ளொளி பிறக்கும் புனித நேரம். ஒரு முறை முழு மனதுடன் ஓம் நமச்சிவாய என்று சொல்லி பாருங்கள். அந்த நாதத்தில் உங்கள் வாழ்க்கை மாற்றம் காணும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.